ஆகினாலே இந்த நாடகத்தை இதுக்குன்னு சில பேர் வருவாங்கண்ணே.
எதுக்கு?
சில பேர் பப்புனுக்கார மேடைக்கு வந்த உடனே முன்னாடி உட்காந்து சிரிச்ச முகத்தோட பாக்குறது இல்ல.
ஆ
அவங்க வீட்டுல 50 பவனை களவாண்டு போனவனை பார்த்த மாதிரி, எதிரியை பார்த்த மாதிரி முழிய முறைச்சுக்கிட்டு இப்படி முறைச்சு பார்க்கறதுக்காண்டியே சில பேர் வருவாங்க.
ஆ
சில ஊர்ல நாடகம் ஆரம்பிக்கணும்னா தண்ணியை போட்டு கரைச்சல் இருக்கிறதுக்காண்டியே வருவாங்க.
நம்ம ஊர்ல எல்லாம்
ஆமா.
நம்ம ஊர்ல அப்படி கிடையாது.
ஆ
கிடையாது.
ஏதோ பனிக்கு லேசா.
பனிக்கு எதுவும் கிடைக்குமா
ஆமாவா கிடைக்க மாட்டா. ஊர்ல செருப்படி வாங்குறதா கிடைக்குமாவா? ஆமா. என்ன காரணம் என்ன தெரியுமா?
சொல்லுங்க மச்சான்.
ஆமா, இப்ப அவங்க நம்ம ஊர்ல அப்படி யாரும் கொட்டைக்குள்ள வரமாட்டாங்க.
அப்படிலாம் வரமாட்டாங்க.
அவங்கெல்லாம் விருப்பப்பட்டு வந்தா நம்ம பவானி மைக் செட்டுக்காரர் மட்டும் உள்ள போவாரு.
எதுக்கு மச்சான்?
எதுக்கு?
இந்த ராதா செல்வி பாக்குறதுக்காண்டி.
அரே நைட்டுக்கு எதுக்கு சில்லுன்னு இருக்கும்?
இந்த பிள்ளை பார்க்க போனோம்னா ஆர்வ கோளாறுல அப்பத்தான் திறக்கும்.
எதா
மேக்கப் பெட்டிய
ஆ
நல்லா விவரமா சொல்லுங்க மச்சான்.
அதானே ரொம்ப திறந்துடாத மண்ணள்ளி போட்டுருவாங்க. திறந்த உடனே கேட்பாரு, மேடம் நீங்க தான் டான்ஸா?
ஆ
அதுக்கு அந்த அம்மா
அதுக்கு அந்த அம்மா
ஆமா, நான் தான் டான்ஸ்.
ஆமா.
என்ன கொணட்டல்?
பொம்பளை பிள்ளையா அபிநயத்தோட சொல்லுதான்.
அபிநயத்தோட
ஆ
இந்த பிள்ளை நெளிச்ச உடனே இவங்களுக்கு குஷி பொறுக்காது.
ம்
எப்படி
வரிச்ச வரிச்ச நல்லா செஞ்சீங்கன்னா அண்ணா நகர்ல ஒன்னே தேமா போடுவோம்
எதுல
எதுல?
நாடகத்துல.
ஆ
அப்படி விவரமா சொல்லுங்க.
இதை கேட்டுட்டு சும்மா வர மாட்டாரு. ஏங்க உங்க செல் நம்பர் இருந்தா கொடுங்களேன்.
ஆ
என்ன மயத்துக்கு நீ செல் நம்பர் வாங்குற?
ஆ
அந்த பிள்ளைய வச்சு நீ நாடகம் பேச. அந்த பிள்ளை நேற்று அவசரத்தில் 9 நம்பரை கொடுத்துருக்கு.
ஐயய்யா,
நாகராஜ் நம்பர் தான் 9 நம்பர். அதை போய் 1 ரூபா காயின்ஸில் அடித்தா 9 நம்பருக்கு மசிந்தா செல்போன் போகும்.
அதானே
ராங் நம்பர் ராங் நம்பர்னு வந்திருக்கு. அப்புறம் இதுக்குன்னு சில பேர் வருவாங்க.
ராங் நம்பர். ஆ
சில ஊர்களில் நாடகம் ஆரம்பிச்சோன்னே நாடகத்தை பார்க்கறது இல்லை.
அப்புறம்
ஆமாம், சண்டை போடுறதுக்குண்டே சில கூட்டம் வரும்.
இருக்குல்ல.
ஆமாம், நம்ம ஊரில் அப்படி கிடையாது.
ம்
ஆமாம், அருமையான கிராமம். நாடகம் ஆரம்பிச்சாச்சு, கூத்துல கோமாளி வந்தாச்சு. ஒரு நாடகம் சிறப்பாக இருக்கணும்டா யாருன்னே காரணம் ரசிகர்களை வச்சு தான் நடிகர்கள்.
யாரு?
உங்களை வச்சுதான் நாங்க. நீங்க அமைதியா இருந்தா நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
சரி, ஆர்ப்பாட்டம் பண்ணா
நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா நாங்க 100 நாள் வேலை தான் பார்ப்போம்.
அது என்ன மச்சான் 100 நாளா?
இதான் உண்மை. உங்களுடைய காசு அண்ணா நகருடைய வரி காசு நிலைச்சு நிக்கணும்டா முழிச்சிருந்து நாடகத்தை பார்க்கணும்.
அப்படி சொல்லு.
அப்படி தூக்கம் வந்துச்சா தாய்மார்களுக்கு அருமையான யோசனை சொல்றேன்.
என்ன யோசனை?
என்ன?
வீட்டுக்கு பின்னாடி என் தங்கச்சிட்ட போய் அருவாளை வாங்கிக்கோங்க.
எதுக்கு மச்சான்?
ஆ
ரோட்டு ஓரத்துல சீம கருவருக்கு குச்சியா வெட்டாதீங்க, கவட்டையா வெட்டுங்க.
ஏன்
அந்த கவட்டையை கொண்டு வந்து தூக்க வர்ற நேரத்தில் 2 கண்ணாம்பட்டை பொழந்து அந்த கவட்டையை கொடுத்துருங்க.
ஆ
உங்க மொழி எங்க மேல பல அடிச்சது மாதிரி. ஆஹா, நம்மளை பார்த்து முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி நாங்களும் ஜோரா நாடகத்தை நடத்திக்கிட்டு இருப்போம். என்ன காரணம் என்னன்னா, இந்த வள்ளியம்மன் நாடகத்துல என்னைய கோமாளியா போட்டிருக்காங்கடா. காரணம் என்னன்னே, உங்களை விடிய வரைக்கும் சிரிக்க வைக்கணும்.
என்ன? ஆமா,
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்.
நோய் விட்டு போகும். ம்
மனுஷனா பிறந்தவங்க சிரிக்க தெரியணும்.
ம்
சிரிக்கலைன்னா தர்மாசுபத்திரியில் சுகர் நோட்டோட நிக்கணும். உண்மைதான். ஒக்கூர் ரோட்ல தந்தண்டி வயிறோட இப்படி நடக்கணும்.
500 கோடி பணம் இருக்குனே கல்யாணி என்ன, வீட்டுக்குள்ள இனிப்பை திங்க முடியல.
சரி
நல்லா கேட்டுக்கங்க, கேப்பக்கூழும் சப்பாத்தியும் தின்றுகிட்டு இருக்கேன். காரணம் என்ன? பிறந்ததுல இருந்து சிரிச்சிருக்கவே மாட்டான். இடுக்கண் வருங்கால் நகுக. துன்பம் வரும் போதெல்லாம் எந்த ஒரு மனிதன் சிரிச்சுக்கிட்டு இருக்கானோ அவன் தான் வாழ்க்கையிலே முன்னேற முடியும் சொல்லிக்கொண்டோ எங்களது நாடகத்தை எவ்வாறு என்று பார்க்க வேண்டும். எங்களுடைய பாட்டுக்கள் உங்கள் செவியிலே எவ்வாறு கேட்க வேண்டும். கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதாலே பாட்டுகளை கேட்டிடுங்க,
கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால வார்த்தைகளை கேட்டிடுங்க.
சொன்னா பொறுமையுடன் இருந்திடுங்க. அன்பு சோதர சோதரிகளே வணக்கமுங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க.
பின்னாடி போகாதங்க,
பின்னாடி போகாதீங்க,
கொட்டகைக்கு பின்னாடி போகாதங்க, கட்டியெல்லாம் விரல விட்டு ஆட்டாதங்க.
பின்னாடி போகாதீங்க, பிரிச்சுக்கிட்டு ஆட்டாதீங்க.
நீங்க முன்னாடி வந்திருந்து முடியும் நாடகத்தை விடிய வரை சோக்க பார்த்திடுங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க.
சீத்தி அடிக்காதங்க, இப்படி சீத்தி அடிக்காதங்க, நடிகருக்கு தொந்தரவு கொடுக்காதங்க.
சீட்டி அடிக்காதீங்க, நடிகருக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க.
நல்ல பொறுப்புடனே இருந்து வெறுப்பில நாடகத்தை விடிய வரை சோக்கா பார்த்திடுங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க.
ஏ முத்து முத்தா காய்ச்சிருக்கு வாலி முள்ள,
வாலி உள்ள
அடி கொத்து கொத்தா பூத்திருக்கு தென்ன புள்ள, அப்படி தண்ணி கருத்து இருக்கு புள்ள தவள சத்தம் கேட்டிருச்சு.
வாச உள்ள
நம்ம ஊரும் இங்க கூடிருச்சு.
ஊரு உறங்கிருச்சு, நாங்க ஒதுவு இடம் கிடைச்சிருச்சு.
கலைக்கு மதிப்பு தரணும்,
நாடக கலைக்கு மதிப்பு தரணும்,
நம் நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாத்தணும்.
நல்ல கவிக்குரிய தங்க வேலன் பாட்டை கேட்டு பொறுமையுடன் இப்படி இவ்வாறு நாடகத்தை பார்த்திடணும்.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க,
ரெண்டு காதாலே பாட்டுகளை கேட்டிடுங்க.
சம்மதியா இருந்திடுங்க.
அன்பு சோதர சோதரிகளை வணக்கமுங்க, வணக்கமுங்க, வணக்கம்.
வணக்கமுங்க.
நம்மளுக்கு வெட்டு ஒண்ணு துண்டு மூணா இருக்கணும்,
ஆ ஆமா
ஆமா.
நாருக்கு சுருக்குன்னு இருக்கணும்.
ஆ
2025 கம்ப்யூட்டர் காலம், இன்டர்நெட் உலகம், இமெயில் உலகம்.
ஆ
உட்கார்ந்த இடத்துல உள்ளங்க அளவுல செல்லுல இன்னைக்கு உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா
இன்னைக்கு நடக்கிற நாடகத்தை நாளைக்கு பார்க்கிறேன். அமெரிக்காவில் நடக்கிற செய்தியை இங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
இந்தியா இங்கிலாந்து மேட்ச் நடக்குது, எங்கே போய் நேரடியாக பார்க்க முடியுதா?
அம்மா.
டிவியில செல்லுல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். கேரளாவில் நடக்கிற மொட்டை குண்டி படத்தை இங்க உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏய்
ஏன் மச்சான் நல்லா இருக்குமா படம்?
நல்லா இருக்கும், 100 நாள் ஓடாது.
எப்படி அப்பட்ட உலகம் உட்கார்ந்த இடத்துல internet, email, YouTube, gallery, Facebook, profiles,
Instagram
Instagram என்னென்னமோ கொண்டு வந்துட்டேன். இப்படி இருக்கிற காலத்திலையும் இந்த நாடகத்தை போட்டு ரசிக்கிறேன். காரணம், உலகத்தில் அழியாத கலை ஒன்று இருக்கிறது என்றால் தவத்திரு டி சங்கரதாஸ் சுவாமிகளின் நாடக கலைதான். இன்றும் அழியாது, என்றும் அழியாது, என்றென்றைக்கும் அழியாதுன்னு சொல்லிக்கொண்டு இந்த சுறுசுறுப்புக்கு சொல்ல வரேன். நன்றி நன்றி நன்றி.